சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. இது போக வந்து எல்லாருக்குமே வந்து அது கெடுதல் செய்யும் அப்படின்னா நிச்சயமாக செய்யாது. நான் எப்போவுமே வந்து பொதுப்படையாக பலன்கள் சொல்கிறதுலாம் கொஞ்சம் கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த ராசியில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னாலும் அதுக்கு எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு ராசியோட தன்மைன்றது வேற. லக்னம் தான் உயிர். லக்னத்தை வச்சு தான் ஒரு மனிதனுக்கு வந்து தசாபுத்தி அமைப்புகள் வந்து கணக்கிடப்படுது. ஸோ லக்னத்தை வச்சு தான் அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதினு நம்ம கணக்கு எடுக்கிறோம். நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்தி என்ன அப்படின்றது குறிப்பிடுது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நட்சத்திரங்கள் வந்து நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. தசான்றது வந்து நமக்கு என்ன செயல்கள் நடக்க போகுது அப்படின்றத வந்து குறிப்பிடுது. ஸோ இந்த நீங்கள் பிறந்த லக்னத்துக்கு அடிப்படையில் அந்த நட்சத்திரங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு கோச்சாரத்தில் என்ன தசா உங்களுக்கு நடப்பில் இருக்கோ அந்த தசாவுக்கு ஆன பலன்களை சனி செய்யும். அது நல்லதா கெட்டதான்றது நீங்கள் பிறந்த லக்னமும் இப்போ உங்களுடைய ராசிக்கு சனி எந்த அமைப்பில் வருதுன்ற ஒரு கணக்கும் வச்சு தான் அந்த ப்ரெடிக்ஷன் நாம் எடுக்கணும். எனக்கு வந்து என் வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். என் வீட்டில் நான் என் இஷ்டப்படி நான் இருப்பேன். இதுவே வந்து எனக்கு என்னோட குரு வீட்டுக்கு நான் போகும்பொழுது, எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு குரு வீட்டுக்குள்ளே நான் போகும்பொழுது அவர் எனக்கு சில ரூல்ஸ் எல்லாம் போடுவார். இப்படிதான், இது என் வீடுமா, நீ இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், நீ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவோம். அப்போ அவருக்கு கட்டுப்பட்டு நான் அந்த வீட்டில் நான் இருப்பேன். என் ஃப்ரெண்டு வீட்டிலன்னா நான் இருக்கிற விதமே வேற இருக்கும், ஒரு ஜாலியாக இருப்பேன். ஸோ அதே போல தான் குரு வந்து ஒரு போதிக்கக்கூடியவர். குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெருமளவு தன்னை கண்ட்ரோலில் தான் வச்சுக்கும். எந்த நிலையிலையும் வந்து சனியோட அந்த ஒரு டிஃபால்ட் குணம் இருக்கு இல்லையா, அதை வெளிப்படுத்தாது, ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா சனி போக போகிறது மீனமான குரு வீட்டில். இல்லை ரிஷபத்துக்கு 11ல சனி வருது, கன்னிக்கு வந்து 7ல சனி வருது, ஸோ சிம்மத்துக்கு 8ல சனி வருது, மீனத்துக்கு ஜென்ம சனியா இருக்கு, மேஷத்துக்கு 12ல இருக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு இதுவுமே கனெக்ட் பண்ணும் போது கிட்டத்தட்ட வந்து சனி எந்தில் இருக்கோ அதுக்கு திரிகோணாதிபதியும் அஃபெக்ட் ஆகும். இதுல சனி பார்வைப்படக்கூடிய அந்த இடங்களும் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸ்தான பலன் சொல்லக்கூடிய ரிஷபம். ரிஷபத்துக்கு 11ல சனி இருந்தாலும் மூன்றாம் பார்வையா ரிஷபத்தை பார்க்கும். 11ல இருக்கிறது பலம், அது மூணாம் பார்வையா சனியோட பார்வை தானே அங்க விஷயமே. சனியின் பார்வை சர்வநாசம்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ ரிஷபத்தை சனி பார்க்குது, ஆனா சனி 11ல இருந்து ரிஷபத்தை பார்க்குது. அப்போ 11ன்றது நமக்கு லாபம், நிறைய விஷயங்களை கொடுக்கும். ஆனா அந்த பார்வை படும் பொழுது அந்த ராசி வந்து அடி வாங்கும். அது எந்த வகையில அப்படின்னும் பொழுது, ஒரு விஷயம் ஈஸியா கிடைக்கிறது பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கும். ஆனா கிடைக்கும், கிடைக்காமல் போகாது. பல முயற்சிகள் நீங்க எடுக்கணும் அதுக்காக. ஆனா தொழில் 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 ரிஷபராசிக்காரங்க வீட்டுல இல்லாம தொழிலுக்காக ஓடும் பொழுது தொழில் வந்து கண்டிப்பா கை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ காலபுருஷ தத்துவத்துக்கு என்ன சொல்றது, 10க்குடையவர் உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கு 11ல வருவார். அதாவது ஜென்ம ராசிக்கு 11ல வருவார். ரிஷப லக்னமா இருந்தாலும் ரிஷப ராசியாக இருந்தாலும். ஸோ 10 11 அப்படின்றது வந்து ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு வரும்பொழுது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு பாஸ் அப்படின்னு நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா கடுமையான போராட்டம் முயற்சிக்கு பிறகுதான் அந்த ஒரு வெற்றி நீங்க அடைய முடியும். இது சனியின் பார்வை வந்து கன்னியில விழும், ஏழாம் பார்வையா. ஸோ கன்னி ராசிக்காரங்க ஆல்ரெடி வந்து நிறைய கடன்ல போய் மாட்டிக்கிட்டாங்க, நிறைய பிரச்சனைய வந்து ஃபேஸ் பண்ணிட்டாங்க. ஃபேமிலியில வந்து இப்படி இருந்த ஃபேமிலி இப்படி இருக்கு. இதுதான் கன்னியோட நிலைமையே. அதாவது நிறைய ஒன்று பிஸ்னஸ் எல்லாம் தொடங்கணுன்ற ஒரு ஆர்வத்துல எல்லாம் போய் நல்லா லாக் ஆயிட்டாங்க. ஸோ கடன் பிரச்சனை, கடன் சுமையில கன்னி நிறைய இருக்கு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 7ல வந்து சனி வர போறாரு அப்படின்னும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து எச்சரிக்கையா இருக்கிறது தான் நல்லது. அது எந்த வகையில அப்படின்றது, நீங்க பிறந்த லக்னம்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த லக்னத்தின் அடிப்படையில வந்து இந்த சனி உங்களுக்கு எந்த அமைப்புல வராருன்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். ஸோ நீங்க எந்த இதுலயும் வந்து அகல கால் வைக்காமல் இருப்பதே நல்லது. ஸோ 7ல வந்து சனிக்கு வந்து திக்பலம், அந்த பலம் இருக்கும் பொழுது தொழிலுக்கு நல்ல நன்மையை செய்யும். நீங்க தொழிலை தவிர தொழிலுக்கு நீங்க போகும்போது தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனா ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்கசப்புகள் ஏற்படும். ஃபேமிலிக்குள்ள வந்து நிறைய மனக்கசப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு வந்து உடல் ரீதியான சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ இது எல்லாமே வந்து சனி கண்டிப்பா தரும். கன்னி ராசியும் வந்து கொஞ்சம் ஒரு கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். அடுத்தது சனியோட பார்வை வந்து 10ஆம் பார்வையா தனுசுக்கு வரும். ஸோ 10ஆம் பார்வையா தனுசு வந்து சனி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து குருவோட வீட்டுல குரு வீட்டுல இருந்து குரு இன்னொரு குருவை வந்து குரு வீட்டை வந்து சனி பார்க்குது. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதாவது நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்து தான் பண்ணும் சனி. இப்போ வந்து ரொம்ப ஒரு மோசமான அமைப்பை கொடுத்துருமா அப்படின்னா நிச்சயமா தராது. இதுல நல்லது கெட்டது ரெண்டுமே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா உண்டு பலன்கள் எல்லாமே. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, தனுசு இந்த 3 இடத்துலையும் நீங்க பிறக்கும் பொழுது ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கான்னு நீங்க செக் பண்ணுங்க. இந்த 3 ராசிலையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அந்த கிரகங்கள் இருந்ததுன்னா சனி உங்க லக்னத்துக்கு எந்த பாவாதிபதியா வராரோ அதற்கான பலன்களை செய்யும். எந்த கிரகங்களை பார்க்குதோ அதற்கான உறவுகள் இருக்கு இல்லையா, அந்த கிரகம் சார்ந்த உறவுகளுக்கு எல்லாமே சில அஃபெக்டும் வரும், சில நன்மைகளும் கிடைக்கும். ரெண்டு விதமான பலன்களும் நடக்கும். அது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சனி எத்தனை ஒரு ஒரு அமைப்புல இருக்குன்றத பொறுத்து இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நீங்க பிறக்கும் பொழுது உங்களுக்கு தனுசுலயே வந்து சனி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க பிறக்கும் பொழுது நீங்க எந்த லக்னமா வேணா இருக்கலாம். ஆனா பிறக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தனுசுலயே வந்து சனி இருக்கு, சுக்கிரன் இருக்கு அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, இப்போ கோச்சாரத்துல மீனத்துல இருக்கிற சனி உங்க பிறந்த கால சுக்கிரனையோ இல்ல சனியையோ பார்க்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, தொழிலுக்காக இடைவிடாம நீங்க முயற்சி எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். ஒண்ணு. அதே போல எப்பயோ போன சில கடந்து போன சில உறவுகள், அந்த உறவுகள் எல்லாம் மறுபடியும் பார்க்கக்கூடியான ஒரு கால சூழ்நிலை உருவாகும். அதாவது கடந்த கால காதல் வாங்க இல்லையா, ஸோ கடந்த கால காதல் நினைவுகள் எல்லாமே பல வருஷத்துக்கு பிறகு மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே வந்து வரக்கூடியமான ஒரு அமைப்பு கொடுக்கும். ரெண்டு. மூணாவது வந்து நிறைய ஆன்மீகமான விஷயங்களை ஈடுபாடு செய்ய வைக்கும். ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து இப்ப நான் சொல்ல போனா அந்த பிறக்கும் பொழுதே சனி அந்த இடத்துல இருக்கு, சுக்கிரன் இடத்துல இருக்குன்னா ஆன்மீகத்தின் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும்.